வணக்கம் நண்பர்களே, வாழ்க வளமுடன். இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அதாவது உலக வரலாற்றிலேயே தங்கத்தின் விலை இந்த அளவுக்கு ஒரு உச்சத்தை தொட்டிருக்கு அப்படின்னா இப்போ தான் சொல்ல முடியும். அதாவது பத்து கிராம் தங்கத்தோட விலை கிட்டத்தட்ட ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபாய்க்கு மேலே இந்தியாவில் விற்றுக்கிட்டு இருக்காங்க. உலக தங்க மார்க்கெட்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ பத்து கிராம் தங்கம் வந்து நாலாயிரத்தி நூறு டாலர் அளவிற்கான உயர்ந்திருக்கு. இங்கே பொதுவாகவே நம்ம வந்து எட்டு கிராம் வந்து ஒரு சவரன் அப்படின்னு சொல்லுவோம். அந்த எட்டு கிராம் தங்கம் ஒரு லட்ச ரூபாயை தாண்டிருச்சு, ஒரு லட்சத்தி ஆறாயிரத்து வரைக்கும் தாண்டிடுச்சு. இதில் செய்கூலி சேதாரத்தெல்லாம் சேர்த்திங்கன்னா ஒரு லட்சத்தி பத்தாயிரம் பதினஞ்சாயிரம் அளவுக்கு. ஆனால் ஒரு வெளியில் வந்து மிகப்பெரிய ஒரு உச்சம். காரணம் ஏன் அப்படின்னா, அமெரிக்க டாலர் மதிப்பு வந்து ஒரு ஒரு நிச்சயமற்ற நிலையில் இருக்குது. உலக பொருளாதாரமும் மிகப்பெரிய அளவில் ஆட்டம் கண்டுக்கிட்டு தான் இதற்கு வந்து ச இந்த இதுக்கான முக்கியமான காரணம். நம்ம வீடியோ யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி உங்கள் ஆதரவு கொடுங்க. இந்த இந்த தங்கத்தின் விலை நிலவரம், இந்த இது எதனால காரணம், இதெல்லாம் முழு வீடியோ வந்து கீழே இருக்க லிங்கை கிளிக் பண்ணி பாருங்கள். உங்கள் ஆதரவு வந்து நமக்கு கண்டினியூவாக தேவை. நன்றி, வணக்கம்.